உண்மையா? இப்ப நான் என்ன செஞ்சு தந்தா நீ நல்லா இருப்ப?
பையன் மெக்கட்ரானிக்ஸ் படிச்சிருக்காரு, ஈரோட்டில் ஒரு மாதம்
அந்த அரியர் இருக்கும்போதே அவனுக்கு வெளிநாட்டிலிருந்து ஆர்டர் வந்தால் போச்சுட்டேன்னு
பொண்ணு ஏற்கனவே ஃபாரின்ல தான் இருக்கு.
நான் புரியுது, நான் சொல்றது புரியுதா புரியலையா?
புரியுது புரியுது சார்.
வெளிநாட்டுக்கு போச்சுட்டு தான் நல்லா இருக்கும்.
சரிங்க சார்.
அவன் இந்த அரியரை கம்ப்ளீட் பண்ணுவான் அப்படிங்கிற நம்பிக்கை உனக்கு இருக்கலாம், ஆனால் எனக்கு இல்லைப்பா.
எனக்கு இல்லை சார், அதான் உண்மை.
புரியுதா? அதனால் பிள்ளைய வெளிநாட்டுக்கு அனுப்புவோம். அங்கே போகிற உடனே வேறு மாதிரி ஒரு நல்ல வாழ்க்கை புதிதமாக அமையும். ஓகே பண்ணி விட்டுருவோமே.
சரிங்க சார்.
கால் வந்துட்டு வா. வாழ்க்கை தானே தேவை. எப்படி? அதனால் ஜனவரி மாதம் 22ஆம் தேதிக்கு உட்பட இவனுடைய இருக்கிற கல்விக்கு தகுந்தாற் போல ஒரு ப்ராஜெக்ட் ரெடியாகி வெளிநாட்டிலிருந்து ஒரு நல்ல ஆன்லைனில் ஒரு செய்தி காண்பான். இப்பவுமே விசாவுக்கு ஏற்பாடு பண்ணிடுவோம், அனுப்பி வச்சுருவோம்.
வீட்டில் சொன்ன வச்சே கேட்கறது பேசுகிறோம்
கொஞ்சம் பொறுமையாரு, வெளியே சொல்லாத, தனியாக பேசிக்கிடுவோம். சரியா?
சாமி வணக்கம்.
கொஞ்சம் பிறகு பார்த்துக்கலாம், மூன்றைக்கு பார்த்துக்கலாம். கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு அதே ஈரோடு எல்லை திருமணம் சம்பந்தமாக கேட்டு வந்தது யார் உண்டா?
அரோகரா. அரோகரா.
என்னப்பா திருமணம் யாருக்கு?
கோயில் கும்பாபிஷேகம்.
திருமணம் சம்பந்தமா பிள்ளைக்கு திருமணம் சம்பந்தமா யார் கேட்டு வந்திருக்கீங்களா?
திருமண சம்பந்தம்.
பிள்ளைக்கு வேற என்னமா வேணும்?
எனக்கு மருமகனும் மாமியாரும் மருமகளும்
கண்ணை மூடி கால் வந்துட்டாமா? மலர் கொடுத்தேன். ஏக்கா ஏக்கா நல்லா கால் வந்துட்டாமா? உன் பிள்ளைகளுடைய பிறவி அமைப்பை பற்றி பார்த்தேன். சனி பகவான் ஏழாம் பார்வையாக பார்த்த ஒரு காரணத்தால் இப்போதைக்கு வந்து சம்பந்தம் கலந்துக்கிட்ட இடங்களில் சில குளறுபடிகளும் மனநிலை கோளாறுகளும் விரிவான பிரச்சனைகளும் நடந்துகிட்டு இருக்கும். புரியுதா? அதனால் அது சீராகுமான்னு கேட்டேன். பங்குனி மாதம் 22ஆம் தேதிக்கு மேலே எல்லாமே சரியாயிரும். பங்குனி மாதம் 22க்கு மேலே சரியாயிரும். அதனால் உன்னுடைய உடல்நிலைகளை பார்த்தேன். அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய அளவுக்கு பிரச்சனை வராது. காப்பாற்றி தரேன். மனநிலைகள் சரியில்லாமல் உறங்காமல் இருக்க கால் வந்துட்டுவான். மாதவ பயனானேன். வரலாம். கர்மசாமிக்கு அம்மா எங்க வர?
மாரியம்மன் எங்க இருக்கா? அப்படியா? 3 நாள் விளக்கு போடு, எல்லாம் வெற்றியாக்கி தரேன். போ, நல்லா இரு. இந்தா காசு பணத்தோட சந்தோஷம், சாப்பிட்டு போ, ஆத்திரப்படாதப்பா. கர்மசாமிக்கு திருக்கோவிலை பற்றி கேட்க வந்த செல்வ மகன் வாங்கப்பா.
அரோகரா.
என்ன கோயிலு? செல்லாண்டியம்மன். அந்த கோயில் இடத்துக்குரிய பத்திரம் எங்கப்பா இருக்கு? பத்திரம் இல்லாம கோயிலை வச்சிருக்கேன், கும்பாபிஷேகம் நடத்தணும்னு சொன்னா என்னப்பா அர்த்தம்?
இது அறங்காவலர் எல்லாம் எடுத்து அதை
அறங்காவலர் எடுத்தாருன்னு சொல்றதை விட நம்ம கூட இருக்கவன் குழி பறிச்சாண்டா ராசா, கால் வந்துட்டுவாங்க.
சொல்லுங்க. கரெக்ட். அது
அந்த பத்திரத்துல பழைய காலத்து ஆட்களுடைய 3 பேர்களுடைய பெயர்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த 3 பேருடைய குடும்பமும் இன்னைக்கு ஒரு குடும்பத்தில் உள்ள ஆட்கள் மட்டும் தான் இருக்காங்க, பாக்கி 2 பேர் குடும்பத்தில் உள்ள ஆட்கள் இல்லை.
இல்லை
சரிண்ணா? ஒரு குடும்பத்தில் உள்ளவனால அதை என்ன செய்ய முடியலை, திறமாக நடத்த முடியலை.
என்ன சொல்ல
நமக்கு எதுக்கு வம்பு, அப்பா இருந்தான் தாத்தா இருந்தான் பார்த்தா நம்ம விலகிடுவோம்னு சொல்லி அவங்க கண்டுக்கிடாம போயிட்டாங்க. அதனால இப்போ இந்த சமூகத்தை ஒருங்கிணைக்கணும், அந்த கோயிலை கும்பாபிஷேகம் நடத்தணும்.
நடத்தணும்.
ஆனா கோயிலை அறகுறையா போட்டு கும்பாபிஷேகம் எப்படிப்பா நடத்துவீங்க?
அதுதான் இப்போ நான் முடியாமல் உட்காந்துருக்கேன். எனக்கு அந்த கோயில் பாதுகாப்பு, எனக்கு பணமும் ரெண்டும் நீங்கள் கடவுள் பணமும்.
உனக்கு பணம் வேணுமா, என்ன வேணும்? அதுக்கு ப்ரொடக்ஷனும் வேணும், பணமும் வேணும். கால் வந்துட்டு 1 2 3. அந்த கோயில் இப்பொழுது 3 குரூப்பு பிரிவாக இருக்கு. அந்த 3 பிரிவாக இருக்கிறதுல சட்டப்படி பிரச்சனையும் அடிதடியும் வந்துருங்கிற ஒரு நிலையில விவரமாக ஒருத்தன் போய் கிரிமினல்ல போய் வழக்கு கொடுத்துருக்கான். அந்த வழக்குக்கு தகுந்தாற் போல இப்போ வந்து போலீஸ் ப்ரொடக்ஷனோட அந்த கோயில் நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் எந்த ஒரு இயக்கமும் இல்லை. ஆளை போற சும்மா கண்ணை விட்டு தூரம் நின்று சாமிக்கு தான் கும்பிட்டு வர முடியுமே தவிர கோயிலுக்கு ஒன்றும் செய்ய முடியாது. அதனால் இந்த தீர்ப்பு கோர்ட்டு மூலமாக வரப்போதா தெய்வத்து மூலமாக வரப்போதான்னு தெரியலையே அப்படிங்கிற கலக்கத்தில் நீங்கள் என்னைய கேட்க வந்திருக்கலாம். உண்மை தானே? 3 சமுதாயத்தினுடைய 3 பிரிவையும் ஒருநிலைப்படுத்துகிறேன். கோயிலை கொடி கட்டி கோபுரத்தோடு எழுப்பி கும்பாபிஷேகத்தை நடத்தி தரேன்டா. வெற்றி உண்டு. கருப்பசாமிக்கு இந்தா மகனே, ஆனந்தமாக நடத்துவேன்.
அரோகரா.
வெற்றி உண்டு. இந்தா செல்வாக்காரு. இடம் எதை வித்து விலையை வச்சுக்கிட்டு இருக்கியா ராஜா? இடம் எதுவும் பேசிக்கிட்டு இருக்கியா? என்கிட்ட கேட்காம எதையும் பண்ணிடாத, ஆத்திரப்படுறாத, போய் உட்கார். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு.
அரோகரா. அரோகரா.
பெங்களூர் எல்லை, பெங்களூர் பெங்களூர். பாப்பா காலில் விழுந்து வா பெரியா.
ஆ வரலாம். என்னையா வேணும்? கண்ணை முடிக்காப்பா. இன்னும் ஒரு முறை காலில் வந்துட்டு வா. நாதர் முடி மேல் இருக்கும் நல்ல பாம்பே, உனக்கு நல்ல பெயர் வைத்தது யார் சொல்லு பாம்பே. ஆதி சிவன் தலை அமர்ந்த ஆணவமான். என்னப்பா வீட்டில் சிவலிங்கம் எதுவும் வச்சிருக்கீங்களா? ஆ திருநாகம் வச்சிருக்கியா? உன் பையனுடைய காலிலையும் தலையிலையும் நாகதோஷம் இருக்கு. அதனால ஸ்திரீ வசியத்தன்மை குறைவு. பேசுகிற இடம்லாம் சரிம்பாங்க, விடை கிடைக்காது. புரியுதா? அதை மாற்றி தெளிவு பண்ணி மங்களகரமாக வாழ வச்சா போதுமா? காலில் வந்துட்டு வரலாம். பெயருக்கு தகுந்தார் போல் மாறிவிடு, அவன் பிள்ளையை மறுபடியும் வாழவிடு, நெஞ்சம் மாறிவிடு, பிள்ளையை வாழவிடு. கொஞ்சம் கண்ண முடிக்கா அந்த நாகத்துல கொஞ்சம் விவரத்தை கேட்க. இந்த அப்பா அந்த சக்தி தனித்திரும், மங்களகரமான சக்தி பெருகிரும். வரக்கூடிய தை மாதத்துக்கு பிறகு திருமணம் நடந்துடும். வெற்றிவேல் முருகனுக்கு. அதே பெங்களூர் எல்லை பெண்மகளை பற்றி கேட்க வந்தது யாரு? பொம்பளை பிள்ளைய பற்றி கேட்க வந்திருக்கியா? எங்க இருக்கா உன் மகா?
வந்துட்டேன்.
என்ன செஞ்ச?
மாஸ்டர்ஸ் முடிச்சிருக்கு, வேலை இன்னும் கிடைக்கல.
காலில் விட்டுவ. நிலவுக்கு என்னிடம் என்னடி சோகம். நல்ல காலில் விடலாமா? வரலாமா? உங்களை ஓசூர்னு சொல்லி கூப்பிட்றாக்கா என்ன? நீங்கள் பெங்களூர் பக்கம் தானே, சாமி அந்த செக் போஸ்ட் சொல்லிட்டு கூப்பிட்டுருவாருன்னு நினைக்கிய.
ராத்திரி தீப
ஆப்ரேஷன் யாருப்பா ஆகுச்சா வீட்டில்? யாருக்கு என்ன ஆப்ரேஷன்?
கருப்பு.
அப்படியா? அவனுக்கு உயிருக்கு ஆபத்து இல்லாமல் காப்பாற்றுறேன். இன்னும் அந்த புண்ணு உள்ள ஆறலை, வெளியே ஆறி இருக்கு. புரியுதா? அதனால் கொஞ்சம் உடல்நிலைகள் கொஞ்சம் அப்பப்போ கோளாறு காட்டிக்கிட்டு இருக்கோம். ஆபத்து இல்லாமல் காப்பாற்றி தந்தா போதுமா? காலில் வந்துட்டு வா.
கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு வெற்றிவேல் முருகனுக்கு வாமா மகளே, உன் பிள்ளைக்கு ஜனவரி 20ஆம் தேதிக்குள்ள வேற ப்ராஜெக்ட் வருது.
அரோகரா. அரோகரா. அரோகரா.
சம்பளமும் கூடி போட்டாச்சு, புரியுதா? வேலை கிடைச்சாச்சு. 3 இடத்துல அப்ளிகேஷன் போட்டிருக்கா. ஜனவரி 20 வேலையை வாங்கி தரேன். முத மாத சம்பளத்தை தர்ம கட்டளைக்கு கொடு. ஓடி உனக்கா பணம் தந்திருக்கேன், எப்படியா பிழைச்சி கொடுப்போம். இந்த மாதமும் உனக்கு அதுக்கும் வழி பண்ணி தரேன், சரியா? நல்லா இரு, மன வைத்தியமா இரு. சிவாய நம என்று சிந்தித்தீர் மகளே, ஒரு பொழுதும் அபாயமில்லை, உபாயமாக இருப்பேன், உணர்ந்து கொள். வாழ்க சுவாமியே.
சரணமையப்பா.
அதே பெங்களூர் எல்லை, என் மனசுல நினைச்சபடி எனக்கு வாழ்க்கை அமையுமா அப்படின்னு ஒரு மனக்குறை இருக்கு. அவளை வந்திருக்காளே அப்படியா? உமா வீட்டுக்காரர் எங்க இருக்காரு? அவர் வேணுமா வேண்டாமா? கால் நினைச்சது ஒண்ணு, நடந்தது ஒண்ணு, அதனாலே முழிக்குது அம்மா கண்ணு. இன்னொரு தடவை கால் விட்டா மகளே, செல்லக்குட்டி மகளே, கணக்கு தெரியாமே. நம்ம கவிஞர்கள்லாம் கடவுளுடைய படைப்பு தெரியுமா? எவ்வளோ அர்த்தத்தோட பாடல்களை எழுதியிருக்காங்க. மனசு ஒரு மனசு இல்லையே. இன்னொரு தடவை கால் விட்டுலாம் அலப்பாயுது அவன். கண்ணை முடிக்கா பார்க்கட்டும் அவனை. காலில் விழுந்துடலாம். அவன் இருக்கிற தெருவில் செண்பகப்பு வியாபாரம் நடக்கு. நல்ல அருமையான மனப்பு. அம்மா, உன் வீட்டுக்காரன் இருக்கிற இடத்துல தெருவில் செண்பகப்பூ வியாபாரம் நடக்கு, பூக்கடை. பக்கத்தில் ஒரு விநாயகர் இருக்கார், புரியுதா? அவனுடைய மனநிலைகள் உன் பக்கம் இல்லை, வேற ஒரு குளறுபடியான சிந்தனையில் வண்டியை ஓட்டிக்கிட்டு இருக்கான். அதனால் அந்த மனசை சரியாக்கி உன் கூட சேர்ந்து வாழ வச்சா போதுமா? உறுதியான முடிவு எடுத்திருக்கியா? குழப்பமா முடிவு எடுத்திருக்கியா?
இல்லை, அவர் தான் வேணும். குழந்த இல்லை.
குழந்தை இல்லைன்னா
குழந்த வேணும். குழந்த எல்லாரும்
குழந்தைய அவன் ஏற்றுக்கிட்டதாக சொல்லிட்டானே, நான் இப்போ கேட்டேனே, இருக்கலாம்.
குழந்தைய பார்த்துக்கணும்.
அவர் பார்த்துக்கிட்டு விட்டார். எல்லா வரவு செலவும் பிள்ளைக்கு நான் பார்த்துக்கிடுறேன், ஒரு சொத்து எழுதி வச்சுக்கிடுறேன் அப்படின்னு சொல்கிறார். இப்போ உனக்கு அவன் வேணுமா?
பொண்டாட்டி வேணாம்.
அவரு
என் கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லு. நீ கேள்வி கேட்டால் பதில் சொல்லணும். இப்போ அவன் வேணுமா பிள்ளைய அவன் பார்த்துக்கிடுறோம்ங்க.
வேணும் சாமி, சேர்த்து வைக்கணும்
அப்படியா? நான் வெளி மனசு தான் சொல்லுது, உள் மனசு உனக்கு ஒன்று முடிவெடுக்கலையே. கால் வந்துட்டு வா. இதில் யாரும் டூ வீலர் சம்மந்தமாக தொழில் நடத்துகிறீங்களாடா? வாகனங்கள் சம்மந்தமாக தொழில் நடத்துகிறீங்களா? என்ன தொழில் தான் வச்சுருக்க? ஹோட்டல். அவன் மனசுக்கும் உனக்கும் ஒத்து வரல, எதிர்பார்க்காம கோர்ட்டுக்கு போக வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அதனால் அவனை சேர்த்து தெளிவுபடுத்தி தரேன். சற்று பொறுமையாயிரு. இன்னும் 3 முறைகள் என்னைய பார்க்கறதுக்கு வா.
எவ்வளோ காலம் ஆகும்?
3 முறைகள் என்னைய பார்க்கவா. 2 கைட்டு வாங்கு. சிந்திட்டேன்னா ஒன்றும் செய்ய முடியாது. பாப்பா வா. பொறுமையாக இருந்து அமைதியாக இருந்து வா. கர்மசாமிக்கு அதே பெங்களூர் எல்லை வண்டி வாகனம் வச்சு தொழில் நடத்தும் செல்வ மக்கள். நீ வண்டி வாகனம் வச்சிருக்கியாக்கா? என்ன தொழில்?
கார் வச்சிருந்தேன்.
சொந்தமாக வச்சிருக்கா? டிரான்ஸ்போர்ட் தொழில் வச்சிருக்கா?
இல்லை, சொந்தமாக தான் வச்சுட்டு இருக்கிறோம். அது தொழில் பண்ணுறேன், அப்படி கேப் ஓட்டுறாரு.
கேப் போட்டுறா இல்லையா? அதுக்காக நீ கால் எடுத்து வா. அமரர் ஊர்தியை பற்றி என்னடா சிந்தனை?
சாலை சாலை
தமிழ் தெரியுமா? இவன் வச்சிருக்கிற வண்டி வாகனத்தில் இப்போ வந்து எல்லாம் நிறைய நஷ்டங்கள், புரியுதா? இவன் வந்து அமரர் ஊர்தின்னு ஒன்று இருக்கு இல்லையா, இறந்தோர்களை எடுத்து செல்லும் வண்டி, செல்ஃப் ஆம்புலன்ஸ்,
ಇದು ಸತ್ತೋಗಿರೋ ಆಂಬುಲೆನ್ಸ್ ಆ ಥರ
அது வந்து எடுத்து விடணும்.
ಅದು ಗೌರ್ಮೆಂಟ್ ಬಿಡೋದು.
இவனுக்கு அது ஒரு கிரகப்படி ஒரு மாற்றமும் அதில் ஒரு லாபமும் இவனுக்கு கிடைக்கும். ஆனால் அது இவன் ஓட்டணுங்கிற அவசியம் இல்லை.
ಅದು
இப்பொழுது 2 வண்டியால் இவனுக்கு பிரச்சனையும் பண சம்பந்தமான குழப்பமும் நடக்கும்.
ಅವ್ರಿಗೆ ನಿಮಗೆ ತುಂಬ ಪ್ರಾಬ್ಲಮ್ ಬಂದಿದೆ ನಮಗೆ ಕಷ್ಟ ಜಾಸ್ತಿ ಆಗಿದೆ. ಅದರಿಂದ ಆಂಬುಲೆನ್ಸ್ ಸತ್ತೋಗಿರೋದು ಹೆಣ ತಗೊಂಡೋಗ್ತಾರಲ್ಲ, ಅದು ತಗೊಂಡು ಡ್ರೈವರ್ ಆಗಿ ಬಿಡ್ಬೇಕಂತೆ. ನೀವೇನು ಓಡಿಸ್ಬೇಕಂತ ಇಲ್ಲ.
அதே மாதிரி எதிர்பார்க்காமல் நீதிமன்றத்தில் வழக்கு ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை நடக்கும்.
ಕೋರ್ಟ್ನಲ್ಲಿ ಒಂದು ಇದು ಇರುತ್ತೆ, ನಿಮಗೆ ಅದು ಬರುತ್ತಂತೆ. ನೀವೇನು ಕೇಸ್ ಬೇಕಾದ್ರೆ
பிப்ரவரி மாதத்துக்கு உட்பட இவனுக்கு கடன்கள் தரக்கூடிய ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கும்.
ಫೆಬ್ರವರಿ ತಿಂಗಳಷ್ಟರಲ್ಲಿ ನಿಮಗೆ ಸಾಲ ತೀರೋ ಥರ ಅದೃಷ್ಟ ತಂದು ಕೊಡ್ತಾರೆ.
அதில் இவனை சரி பண்ணி தரேன். வேற என்ன வேணும்னு கேட்க சொல்லுங்க.
ಅದರಲ್ಲಿ ಸರಿ ಮಾಡಿಕೊಡ್ತಾರಂತೆ. ಇನ್ನೇನು ಬೇಕು ಅಂತ ಕೇಳ್ತಾರೆ.
நிம்மதியா இருந்தா போதும் சாமி.
இந்தா பணமும் தாரேன், பரிசும் தாரேன், நிம்மதியும் சேர்த்து தந்துடுறேன். சந்தோஷம். கருப்பசாமிக்கு அப்படியா?
அரோகரா.
சரி, ஓகே, நல்லா இருங்க. முருகப்பெருமான் கோயில் யார் பக்கம் இருக்கு? ஆ,
எங்க பக்கம்
மறைக்காத. உங்க பக்கத்தில் முருகன் இருக்காரா? கோயில் வச்சிருக்கீங்களா?
கோயில் இல்லை, கோயில் இருக்கு பக்கத்துல.
பக்கத்து காலில் விட்டுவாங்க. யாரெல்லாம் வந்தீங்க?
பசங்க.
இவர் யாரு?
அண்ணா.
உத்தரவு ஒருத்தரை
எதிர்குலத்தாரே தாமல் வந்து உட்காரலாம். 2 கேள்விகள் மட்டும் கேட்டுக்கொள்ளலாம்னு உத்தரவு இருக்கு. என்ன வர வேணும்?
பையனுக்கு பொண்ணு நிறைய இடத்துல தேடிட்டு இருக்கு, வர மாட்டேங்குது. என்னன்னு சொல்லுங்க.
கண்ண முடிக்காது. நாளைக்கு 10:30 12 மணிக்கு மேலே தான் உங்களுக்கு உத்தரவே இருக்கு. ஆமாம், அதுவரை நீங்கள் கொஞ்சம் என்னை பிரார்த்தனை பண்ணிருங்க. நாளைக்கு உங்களுக்கு தெளிவான விளக்கத்தையும் அப்படியா 3:30க்கு என்னைய பார்த்துட்டு போங்க. சுவாமியே சரணமையப்பா. மாமா பக்கத்தில். ஆமாம், இன்னைக்கு தான் நல்லா இருக்கா? கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு.
அரோகரா.
நாகர்கோவில் எல்லை, நாகர்கோயில். அடுத்து அழைக்கிறப்பா, உத்தரவு இருக்கு, உட்காருங்க.
பெங்களூர் அடுத்து கூப்பிடுவாங்க.
நாகர்கோயில் எல்லை.
மாலை போடாதாலும் வேண்டாம்,
பூமாலை கனி தந்தவர்களுக்கு தானே தவிர தரப்போறவர்களுக்கு கிடையாது.
ஏற்கனவே கனி கொடுத்தவங்களுக்கு கூப்பிடுவாங்க. நீங்க வெயிட் பண்ணுங்க, அடுத்து மாலை
கனி மாலை போடாதாலும் வர வேண்டாம், உட்காருங்க.
இங்க உட்காருங்க, மாலை வச்சிருக்காள் அங்க உட்காருங்க.
போடாதவங்க உட்காந்துக்கோங்க.
நாகர்கோயில் மாலை போட்டிருக்காங்க, உட்காருங்க.
மாலை கனி கொடுத்துட்டீங்களா? கால் விட்டுவாங்க.
விட விட விடுறா. ஏய் அப்படின்னு சேர்ந்தாலே கேட்டு
ஆமா,
கேட்டு விடுங்க. சொல்லணும் சொல்ல மாட்டேங்க.
எண்ணிதாரும் தவத்தோன். எல்லாரும் கொஞ்சம் மன அமைதியா இருங்க. இறைவா மாமா பக்கத்துல என்ன மயிர் கேள்வியை கேட்க வந்திருக்கிய?
என் வீட்டுக்காரருக்கு உடம்பு சரியில்லை, பையன்
பையனுக்கு என்ன வேலை?
அடுத்த கடன் இதெல்லாம்
அதான் மயிர் கேள்வியை கேட்க வந்திருக்கேன்னு கேட்டேன். கால் வந்துட்டுவான். அப்புறம் நான் வாய் பேசணும்னு நினைச்சீங்களோ நீங்க?
அதெல்லாம் இல்லை.
சரியா?
உட்காரலாம் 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 உட்காரலாம். உன் பையனுக்கு முடி உதிராம முதல்ல காப்பாத்துறேன். மருத்துவம் சம்பந்தமான தொழிலில் அவனை வெற்றியாக்கி தரேன். அவன் கூட படிக்கிற ஒரு இடத்துல இருந்து அவனுக்கு ஒரு பெண் சிநேகிதமாகும். அதை நான் கல்யாணம் முடிச்சு வைக்கிறேன். உன் வீட்டுக்குள்ள டொக்கு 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 டொக்குன்னு ஒரு சத்தம் கேக்கு. அது ஒரு பேய் ஆவியினுடைய சத்தம். அதை நிறுத்தி உங்க குடும்பத்தை ஒளிமயமா வாழ வச்சிருக்கேன். பொம்பளை பிள்ளை பத்தி கேள்வியே கேட்க மாட்டேங்கிய.
ஆமாம், கேட்கணும்.
கால் வந்துட்டு வா. ஒன்றும் இல்லை, வரலாம் செல்ல மகளே. அந்த பிள்ளையுடைய கட்டியை ஆராய்ந்து பார்த்தேன். கொழுப்பு கட்டியும் இல்லை, கேன்சர் கட்டியும் இல்லை. ரத்தங்கள் அந்த இடத்துல கட்டி உறைந்திருக்கு. சாதாரண ஆப்ரேஷன்லேயே சரியாயிரும். அறுவை சிகிச்சையே வேண்டாம், நீடில் மூலமாகவே சரியாக்கிடலாம், ஊசி மூலமாக. அது இருக்க இடம் தெரியாமல் ஆக்கி தந்தா போதுமில்ல. இந்த அப்படி
அந்த இவளுக்கு சாப்பிட்டேன், மருந்து சாப்பிட்டா எனக்கு
நீங்கள் கொஞ்சம் அங்கே தள்ளி இருங்கப்பா. நீ மட்டும் இங்கே இருமா, கொஞ்சம் பக்கத்தில் வா. என்னை நினச்சிக்கா மனசுக்குள்ள. இந்தா குடி. இதை தேய்ச்சி குளிச்சுக்கா. இன்னிலிருந்து உச்சிலிருந்து எல்லா வைப்ரேஷனும் கீழே இறங்கியாச்சு. காப்பாற்றி தரேன். இனி நோய் இல்லை, பேய் இல்லை, சந்தோஷமா இரு. அவனுக்கு பௌர்ணமிக்கு கொடுத்து தந்துடுறேன். என்ன அப்பா இந்தா நிறைய கான்டாக்ட் வருது. 10-15 வீடாக கட்டி கட்டி போடுறா. என்ன வேலை பார்க்க பார்த்துக்கப்போ.
10,000 தான் பார்க்கணும். அடுத்த வீடு ஒன்று வாடகை
இப்போதைக்கு முடியாடா தம்பி. என்ன சித்திரை மாதம் வர பொறுமையாயிரு. இந்த வீட்டை சரி பண்ணிட்டு ஆளை வர வைக்க போ. கர்மசாமிக்கு நாகர்கோவில் எல்லை டாக்குமெண்ட் சம்பந்தமாக குழப்பம் உடையவன் யாருப்பா? என்ன டாக்குமெண்ட்?
207. 200.
கால் வந்துட்டு வரலாம். நீதிமன்றத்துக்கு சென்றாலும் நீ வெற்றி அடைய மாட்டாய். ஏன்னா அந்த டாக்குமெண்ட்டை வேற பேருக்கு மாற்றி ஏற்கனவே ரிஜிஸ்டர் மாற்றப்பட்டிருக்கு, பட்டா எண் கூட மாற்றப்பட்டிருக்கு. இப்போ உங்கள் பேரே அதில் இருக்காது. கால் வந்துட்டு ஏனோ தானோன்னு பேசி பணம் வாங்கி தரேன், இடம் கிடைக்காது. என்ன வேணும்? ஒரே வார்த்தையில் பாரு சொல்லு.
நீ எம்எல்ஏ பிடிச்சாலும் சரி, எம்பியை பிடிச்சாலும் சரி, நடக்காடா. பணம் வேணுமா, இடம் வேணுமா? இடம் தான் வேணுமா? உட்காரு, அதை வேணா கேளு. கண்ணை மூடு, வா. இந்த கனியை அந்த இடத்து பக்கத்தில் போடு, உனக்கே கிடைக்கும், வெற்றியாக்கி தரேன். போடு. கர்மசாமிக்கு பிள்ளையின் வாழ்வை பற்றி வேதனை அடைந்து வந்தது யார்? நாகர்கோவில் எல்லை. என்னப்பா பிள்ளை? ஓ ஓ ஓ நில்லுக்கணும். என்ன பிள்ளை? என்ன வாழ்க்கை? என்ன வேதனை? கால் வந்துட்டு வரலாம், கால் வந்துட்டு வரலாம். நடக்கும் என்பார் நடக்காது, நடக்காதென்பார் நடந்து விடும், கிடைக்கும் என்பார் கிடைக்காது, கிடைக்காதென்பார் கிடைத்து விடும். வருத்தப்படக்கூடாது. என் பிள்ளை யோக்கியம்னு மார்பில் அடிச்சுக்கிடக்கூடாது. உன் பிள்ளை இன்னொருத்தன் பொண்டாட்டி கூட பழகிக்கிட்டு இருக்கான், பணம் பூரா அவட்ட கொடுக்கான், அவ கிறுக்கில் குடிச்சிட்டு போய் உள்ள கூத்தாடித்தனம் பண்ணிக்கிட்டு அன்னைக்கு கால் வந்துட்டுவான். அருந்து போனேன் உறவறியாமல். பாப்பா முதல்ல அவன் குடியை நிப்பாட்டுறதா அல்லாட்ட அந்த விஷயத்தை நிப்பாட்டுறதா? ரெண்டையும் நிப்பாட்டணும். கண்ணை மூடி உட்காரு. முதல்ல அவனுடைய தீய நட்புல இருந்து காய காட்டு, தீய நட்புல அவனை விடுதலை ஆக்குறேன். குடியிலிருந்து மெல்ல மெல்ல திருத்தி உன்கிட்ட ஒப்படைக்கிறேன். 3 மாத காலத்துல எல்லாம் வெற்றியா நடக்கும். போ. கர்மசாமிக்கு, கர்மசாமிக்கு மனைவியின் ஆரோக்கியத்தை பத்தி கேட்க வந்தது யாருப்பா? மனைவியின் ஆரோக்கியத்தை பற்றி. வீடு சம்பந்தமான வேதனை யாருக்கு? நாகர்கோவில் எல்லை வீடு சம்பந்தமான வேதனை. என்னப்பா வீடு?
மனைவி
இல்லை நான் இப்போ என்ன தமிழில் தானே நான் பேசுகிறேன். கால் வந்துட்டு வாடா குச்சக்க. வரலாம். டைவர்ஸ் அப்ளை பண்ணக்கூடிய சூழ்நிலை வந்துருச்சு. வேணுமா வேண்டாமா?
நான் கேட்குறேன், அவங்க
அவள் ஒன்னைய வேண்டாம்னு முடிவுக்கு வந்துட்டா. அவள் கூட வாழ்ந்து உனக்கு பிரயோஜனப்படாது. அவள் தெளிவாயிட்டா. அதனால் என்ன செய்ய போகிற? கால் வந்துட்டு வா. சேர்ந்து கசப்போடு சேர்ந்து வாழ்வதை விட பிரிந்து இனித்து வாழ்வது உலகத்தில் புண்ணியம் என்று சொல்வார்கள். மகாபாரதத்தின் தத்துவமே அதுதான். புரியுதா?
ஒரு சொத்தை இழக்க வேண்டிய நிலைமை வருமே, அதுக்கு என்ன செய்ய போற? சொத்தை இழக்க மாட்டாய், வெற்றியாகி தரேன், காப்பாற்றிடுவேன். கைவேற்ற வெற்றி கிடைக்கும். நல்லா இரு, போயிட்டு வா. அடுத்த வாழ்க்கை வாழ்க்கை பௌர்ணமிக்கு வந்து வயிற்று வலி தீர்த்துடும். அவரு கருப்பசாமிக்கு யாரு? அப்படியா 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 அப்படியா? இல்லைன்னு சொல்றியோ? பட்டா பத்திரம் இல்லாமல் ஒருத்தன் இடம் வச்சுக்கிட்டு அலையுதானே, யாருப்பா அது? பத்திரமும் பட்டாவும் இல்லை, ஆனால் எனக்கு உரிமை வேணும்னு ஒருத்தன் கேட்குறானே. கருப்பசாமிக்கு பைத்தில் ஒன்று. நம்மளே பைத்தில் எடுக்க டிஎஸ்பி அக்கா, நீங்கள் டிஎஸ்பியா எஸ்பியா?
SI.
SI sub inspector. நான் எதுவும் சட்டப்படி குற்றம் செய்தேனா? விவரமாக தானே சொல்லுதேன். இந்தியன் பேனல் கூட சரியாக படிச்சிருக்கேனா இல்லையா?
இப்போ பிஎன்எஸ்ஸாக மாறிடுச்சு.
அப்படியா? ஆமாம் ஆமாம், ஐபிசி எல்லாம் மாறிடுது மாறிடுது மாறிடுது.
ஐபிசிலாம் இப்போ பிஎன்எஸ்ஸாக மாறிடுச்சு. 1/7லேருந்து மாறிடுச்சு.
இந்த பழைய செக்ஷன்லாம் கிடையாது, மாறிடுது.
அது மாறிடுச்சு. ஐபிசி ஃபுல்லாக பிஎன்எஸ்ஸாக மாறிடுச்சு.
அப்போ நான் அடுத்தும் படிக்கணுங்கிறீங்க எனக்கா?
ஆமாம், டவுன்லோட் பண்ணிட்டு படிச்சு.